உணர்வுகளின் மறுபக்கம். முதல் காதல். தன்னோட வாழ்க்கையில சந்திக்கிற முதல் காதல் எல்லாருக்குமே எவ்வளோ அழகான நாட்கள். அது அவளுக்கு நிறைய சந்தோஷமான நினைவுகளையும் தீராத வழிகளையும் அவளுக்கு அது பரிசாய் தந்திருக்கும். அப்படிப்பட்ட முதல் காதலின் கதையே உணர்வுகளின் மறுபக்கம். ஒருத்தவங்களோட முதல் காதலை நினைவுபடுத்தும் போது ஒரு சிலருக்கு உதட்டோரம் ஒரு சின்ன புன்னகை, ஒரு சிலருக்கு ஒரு துளி கண்ணீர், இன்னும் ஒரு சிலருக்கு ஆறாத ரணமா மனசுல நினைவுகளாக இருந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பயணம்தான் இந்த உணர்வுகளின் மறுபக்கம். என்ன டேய் எருமை, எதுக்கு இப்படி ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு?
இல்லடாமா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
எப்பப்பா என்ன ஒரு தயக்கம்? எதுவா இருந்தாலும் சொல்லி தொலை.
இதை நான் சொன்னா நீ என்னை தப்பா எடுத்துக்க கூடாது. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடக்கூடாது.
எப்பா நீ கொடுக்குற பில்டப்பை பார்த்தா ஓவரால இருக்கு. எதுவா இருந்தாலும் சொல்லி தொலை.
நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடு. இதுக்கப்புறம் நான் இதை சொல்லுவேன், ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ எப்பவுமே கட் பண்ணிடக்கூடாது.
டார்லிங், நான் ஃப்ரெண்டுடா, எப்பவுமே அப்படிலாம் விட்டுட்டு போக மாட்டேன். எதுவா இருந்தாலும் சொல்லு.
ஏன் சுகன், என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
உன்னை பத்தி நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
இல்லடி, என்னை பத்தி உனக்கு எல்லாம் தெரியும்ல, அதை வச்சு கேக்குறேன். நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற?
எப்பா இப்படி வள வள வளன்னு போட்டு இழுக்காம எதுவா இருந்தாலும் சீக்கிரம் மேட்ருக்கு வா, ஸ்ட்ரைட்டா சொல்லு.
சரி சுகன், நான் சொல்லிடுறேன். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு 2 வருஷம் கழிச்சு தான் வேலைக்கும் போக முடியும். அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் நான் செட்டில் பண்ணணும். செட்டில் பண்ணிட்டு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் என் மேரேஜ் பற்றிலாம் நான் யோசிக்க முடியும்.
டேய், இதெல்லாம் பல தடவை நீ என்கிட்ட சொல்லிட்ட, அதுக்கு என்ன இப்போ?
இரு இரு, குறுக்க பேசாத. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை சூஸ் பண்ணணும். அந்த பொண்ணுக்கும் என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நானும் அவளை நல்லா புரிஞ்சிட்ருக்கணும். அப்படி பார்க்கும்போது உனக்கும் எனக்கும் நல்ல புரிதல் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? இங்க பாரு, நீ உடனேலாம் சொல்ல வேண்டாம். இல்ல எஸ் ஆர் நோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. நீ பொறுமையா டைம் எடுத்து கூட சொல்லு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த பதில் எஸ்ஸா தான் இருக்கும். அப்படிதானே?
நண்பனாய் இருந்தவன் திடீரென்று தன் காதலை சொன்னதும் திகைத்து வாயெடுத்து போய்விட்டேன். எதுவும் கூறாமல் அமைதியாக சென்றதில் இருவருக்கும் ஏற்பட்ட பிரிவு எங்களுக்குள்ள காதலை புரிய வைத்தது. இது வேண்டாம் என்று நான் எவ்வளவு தூரம் விலகி சென்றாலும் நீதான் எனக்கு வேண்டும் என்று என்னுள் நீயும் நுழைந்து விட்டாய். மா, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? இப்பெல்லாம் நீயும் சதீஷும் பேசிக்கிறதே இல்ல. நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு 1 வீக்கா நீ அவனை அவாய்ட் பண்ணிட்டே இருக்க. என்னாச்சு? ஏதாவது சண்டையா என்ன? எப்பவும் பஸ்ல ஒன்னாதான் போவீங்க, ஒன்னாதான் வருவீங்க. கிளாஸ் டைம்லயும் அடிக்கடி பேசிட்டே இருப்பீங்க. இப்போ என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சரிப்பா, சொல்லக்கூடாதுன்னு பரவாயில்ல, உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ. அந்த ப்ரோக்ராமையாவது போடலாம், அந்த ஸ்பைரல் எடு. ஏய், சொல்லக்கூடாதுன்னா இல்லடி, எனக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். அப்படி என்ன நடந்துச்சு நீ இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு? நானும் சதீஷும் பேசிட்டு இருந்தோமா, அவன் சடனாக என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டான்டி. <laughs> இவ்வளோதானா? அந்த லூஸ் எப்பவுமே அப்படிதான், சும்மா விளையாடுவான். இல்லை இல்லை இல்லை, இது ரொம்ப சீரியஸா. எனக்கு என்னமோ உண்மை மாதிரி தான் தெரியுது. ப்ரப்போஸ் பண்ணிட்டான். அண்ட் நான் என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லு, இல்லைன்னா வேணான்னு சொல்லு. ஆனால் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அதை மட்டும் கெடுத்துக்காதீங்க. அதையே தான் நானும் யோசிக்கிறேன். 2 வருஷமா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஒருத்தருக்கு ஒருத்தர் பற்றி நல்லா தெரியும். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. என்னதான் லவ் பண்ணாலும் பின்னாடி ஒன்று சேருவோமா? அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே பயமா இருக்கு. கண்டிப்பாக வீட்டிலலாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. வேற ஜாதி வேற மதம்னா அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏண்டி ஃப்ரெண்ட்ஷிப் கூட ஜாதி பார்க்க மாட்டீங்க, ஆனால் காதல்னு வந்துட்டா மட்டும் ஜாதி பார்ப்பீங்கல்ல? ஏ பைத்தியம், நான் அப்படி சொல்ல வரல. எனக்கு அவனை பிடிச்சிருக்குதான், ஆனால் பின்னாடி வரப்போற பிரச்சனையெல்லாம் யோசிச்சாலே பயமா இருக்கு. எப்பப்பா, இது உன்னோட பிரச்சனை, நீ தான் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும். இதுல நான் சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரு விஷயம் உண்மை, உங்க 2 பேரை பத்தி ஆல்ரெடி எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நீங்க உண்மையாக்க போறீங்க. எதுனாலும் ஓகே தான். ஆனா எதுவா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல தடவை நல்லா யோசிச்சு முடிவெடு. உன் வாழ்க்கைக்கு எது சரி வரும் எது சரி வராதுன்னு உனக்கு தான் தெரியும். மற்றவங்கள பத்திலாம் யோசிக்காத. ம் சரி, நான் பாத்துக்கிறேன், நீ ப்ரோக்ராம் போடு. நல்லா யோசிச்சு நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் என்னோட உலகம்னு முடிவு பண்ணி உங்ககிட்ட காதல் சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்து நம்ம 2 பேரும் ஒரு பறவைகளாக சிறகடித்து பறக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய், நானும் பார்த்துட்டே இருக்கேன், விலகி விலகி போயிட்டே இருக்கேன். எஸ் ஆர் நோ, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இப்படி பேசாம மட்டும் கொள்ளாதடி, அதுதான் ரொம்ப வலிக்குது. 2 வருஷமா ஒன்னாவே இருந்துட்டு திடீர்னு பேசாம இருந்தா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
நான் வேணான்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு வேணானா ஓகே தான்.
உதடு தான் அப்படி சொல்லுது, ஆனா மனசு வேற என்னமோ யோசிக்குது போல.
உன்னை விட என்னை வேற யாரும் புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது.
சரி ஓகே, I love you.
ஏய், என்னடி பட்டுன்னு சொல்லிட்ட?
இல்ல, இவ்வளோ நாள் நல்லா யோசிக்க டைம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
அப்போ அவ்வளோதானா?
2 வருஷமா ஃப்ரெண்டா இருக்கோம். உன் கேரக்டர் பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்னோட கேரக்டர் பத்தி உனக்கு நல்லா தெரியும். நீ ஒன்றும் மற்றவங்கள மாதிரி லவ் பண்ணிட்டு ஊர் சுத்தணும்னு சொல்லலையே. கொஞ்சம் பொறுமையா இரு, ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொல்ற. நான் வெயிட் பண்றேன்.
ஹேய், நிஜமாவா?
அட ஆமா.
இல்ல, நீ பட்டுன்னு சொல்லிட்டியா, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல.
நீ எப்படியோ ரியாக்ட் பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன்.
சரி சரி, பார்த்து போ. எப்பவும் போல டெக்ஸ்ட் பண்ணு. இப்படி என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துராத.
ம் சரி சரி, பாய்.
ஹேய், நல்லா யோசிச்சு தானே பதில் சொல்ற?
நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன். உன்னோட முடிவுல இருந்து நீ எனக்கு பின்வாங்க மாட்டியே.
ப்ராமிஸா நான் எப்பவுமே என்னோட முடிவை மாத்திக்க மாட்டேன். உனக்கு உண்மையா இருப்பேன்.
சரி, okay, I love you, bye.
சத்தியமா நான் சொல்லுறேன்டா, உன் பார்வை ஆள தூக்குதடா. பத்தியமா நானும் பார்த்துக்கிறேன், உனக்காக வாழ்க்கைய வாழ்ந்தபடி. கிறுக்கா உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா, என்ன நீ மாத்தி வச்ச மனசில் இருக்கிற ஆசையத்தான் கிறுக்கா. நான் உன் மேல காட்டி போட்ட இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் கையோடுதான் கை கோர்க்க. என்ன மறந்த என்ன மறந்த சத்தியமா நான் உன்னில் விழுந்த.
ஆனால் இந்த பறவைகளுக்கு தெரியாது இந்த பயணம் விரைவில் முடிய போகிறது என்று. என்றென்றும் பேருந்தில் உன் கை கோர்த்து சென்ற நிமிடங்கள், தன்னை மறந்து இருவரும் பார்த்து கொண்ட நிமிடங்கள் எதையும் இன்னும் என் மனம் மறக்கவில்லை. நிறைய ஊடல்கள், கூடல்கள், இந்த 6 மாத பயணம் மட்டுமே. ஆனால் ஆயுசுக்கும் அழியாத நினைவுகளாய் என் மனதில் பதிந்து விட்டது. நான் என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இப்படி ஒரு நாள் வரும்னு. நீ தான் என்னை தேடி வந்த, நீ தான் உன் காதலை சொன்ன, நீ தான் கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்க போறோன்னு நம்பிக்கையை கொடுத்த. ஆனால் அது எல்லாத்தையும் மொத்தமாக என்கிட்ட இருந்து நீ பறிச்சுக்கிட்ட. ஒருத்தங்க நம்ம வாழ்க்கையில பாதியில வந்து பாதியில போக போறாங்கன்னா எதுக்காக அந்த கடவுள் நமக்கு அவங்கள தரணும்? இருக்கிறது சின்ன இதயம் தானுங்க, அது எப்படி தாங்கும் இவ்வளவு கஷ்டத்தை? நீ என்னோட வாழ்க்கையில வராம இருந்திருக்கலாம், உன்னை நான் சந்திக்காம இருந்திருக்கலான்னு பல முறை தோணியிருக்கு. அதுக்கு காரணம் அந்த பிரிவு. ஓய், என்ன ஏதோ மூஞ்சி தொங்க போட்டுட்டு வந்து நிக்கிற? ஏதாவது ப்ராப்ளமா என்ன?
இல்ல, இதை நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு எனக்கு தெரியல சுகன்.
எப்பா, எப்படியும் நீ கொடுக்குற பில்டப்புக்கு உப்பு சப்பு இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவ. எதுவா இருந்தாலும் சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாமா?
ஏய், என்னாச்சு உனக்கு? 6 மந்த் கூட தாண்டல, அதுக்குள்ளேயும் பிரேக்கப்பா? இங்க பாரு, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன். நீ திடீர்னு இப்படி வந்து சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? நான் ஆரம்பத்திலேயே வேண்டான்னு வேலைக்கு போகும்போது என்னை விட்டுருக்கலாம்ல, நீ அதானே பின்னாடி வந்த.
எனக்கு புரியுது, ஆனா வேற வழி தெரியல. நான் பாட்டுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டேன், அது என்னோட தப்பு தான். ஆனா என் சுச்சுவேஷன்லேருந்து இப்போ யோசிக்கும் போது எனக்கு இது வேணான்னு தோணுது.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? யோசனை த்ரூ மாதிரி இருக்கா? இல்லை கேட்குறேன், நீ பாட்டுக்கு வந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை காதலாக மாற்றணும்னு சொல்லும் போது நான் கூட சரி 2 வருஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிருக்கோங்கிறனால தான் சரி நான் அக்செப்ட் பண்ணேன். ஆனால் திடீர்னு இப்படி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கும் புரியுது, ஆனா வேற வழி தெரியல. இதை பத்தி நேத்து என் அம்மா கிட்ட சொல்லி பார்த்தேன். ஆனா வேற ஜாதிங்கிறனால வேணான்னு சொல்கிறாங்க. ஒரு வாரமாக என்கிட்ட பேசவே இல்லைப்பா. என்னால் அது முடியலை. உனக்கே தெரியும்ல என் லைஃப்பில் எனக்கு என் அம்மா எவ்வளோ முக்கியம்னு.
அது நீ உன் மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இல்லையா நான் வேணான்னு ஒதுங்கி போனேன்ல, அப்பவாவது என்னை விட்டுருக்கணும். நீ அதானே வழிய வழிய வந்த, நீ அதானே என்கிட்ட பேசுன. இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் பேசி பார்க்கலாம்ல.
இல்லைப்பா, நீ அழாத. எனக்கு ஒரு சுச்சுவேஷன் புரியுது. இது என்னோட தப்பு தான், என்னோட தப்பு தான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு உன்னை விட என் ஃபேமிலி ரொம்ப முக்கியம். என் அம்மா ரொம்பவே முக்கியம். என்னை கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காங்க. அவங்க பேச்சு மீறி நான் நடந்துக்கிட்டா அவங்களே என் கூட இல்லாமல் போயிடுவாங்க.
இங்க பாரு சதீஷ், நீ பண்றது எதுவுமே சரியில்லை. 6 மாசம் 6 மாசம் பழகிட்டு இப்படி கழட்டி விடுறத பார்க்கும்போது எனக்கு இப்போ என்ன தோணுது தெரியுமா? உன்னோட சுச்சுவேஷன்ல எனக்கு புரிஞ்சுக்க தோணவே இல்லை. நீ ஒரு செல்ஃபிஷ். உனக்கு தேவைங்கிற போது பழகிக்கிட்டு தேவையில்லாத நேரத்தில் தூக்கி போடுற. நீ என்ன நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட.
ஏய், அப்படிலாம் இல்லை. உண்மையாகவே என் வீட்டில்
இதை நம்புறதுக்கு வேற ஆளை பாரு. வேணாம் வேணான்னு விலகி போனேன், நீ தான் வேணும்னு வந்த. இப்போ நான் வேணும்னு நினைக்கும் போது நீ என்ன வேணான்னு தூக்கி போடுறல்ல. நான் என்னடா நீ யூஸ் பண்ற கர்ச்சிஃபா வேணான்னு கசக்கி தூக்கி போடுறதுக்கு? நான் உன்னை என்னை விட்டுட்டு போக முடியாது. என் மனசுல அந்த அளவுக்கு நீ இருக்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இது இன்னும் வருஷம் இருக்கு, நம்ம பேசி புரிய வச்சு எல்லாத்தையும் மாத்திக்கலாம்.
ஏய், ஏன் என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? இவ்வளோ நாள் நீ என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ இப்படிலாம் பேசுகிற. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு என் அம்மா ரொம்ப முக்கியம். அதுக்காக மட்டும்தான் இந்த முடிவு.
இதெல்லாம் ஏன்டா உன் மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி சொல்லல? இது அப்பவே சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காதுல்ல. நான் இனி உயிரோடவே இருக்க மாட்டேன், சத்தியமா இருக்க மாட்டேன்.
இங்க பாரு, அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துறாத. நான் தான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் என் நிலைமையை புரிஞ்சுக்கோ.
ஒண்ணுமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும்? நான் உயிரோட இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து தள்ளிட்டல்ல, நான் இனி உயிரோட இருக்க மாட்டேன்.
என்னை உண்மையாவே மனதளவில் நல்லா புரிஞ்சுக்கிட்டவன் நீ தான் நினச்சேன். ஆனால் இப்படி பேசிட்டு போற. ஒருவேளை ஏதாவது பண்ணிட்டா? நம்ம ஒரு தடவை வீட்டில் பேசி பார்க்கலாம். ஏய், அவசரப்பட்டுறாதடி.
எல்லாரையும் எதிர்த்து காதலிச்சவங்களை கைப்பிடிக்க தைரியம் இல்லைனா எதுக்காக காதலிக்கணும்? உன் மனசுல இருக்கிறத நீ எதுக்காக வெளிப்படுத்தணும்? வேண்டாம் வேண்டாம் என்று விலகி செல்லும் நேரத்தில் விரட்டி விரட்டி காதலிக்க வைத்து கடைசியில் உறவுகள் தான் முக்கியம் என்று உதறி சென்று விட்டாய். ஆனால் உனக்கு என்றுமே தெரியாது உன்னை என் உயிருக்கும் மேலாய் காதலித்தேன் என்று. இவ்வளவு முடிந்த பிறகு இருந்து விடலாம் என்று எண்ணினேன். கடவுளுக்கு கூட என்னை ஏற்க மனமில்லையோ என்னமோ. சாகவும் முடியாமல் பிடித்த உன்னுடன் வாழவும் முடியாமல் நான் தவித்த போது என்னுடன் துணையாயிருந்தது என் கண்ணீர் மட்டும்தான்.
என் தலையனிடம் கேட்டுப்பார் எவ்வளவு கண்ணீரை தாங்கியுள்ளதென்று. அது சொல்லும். என்னுடன் இருந்தது என் தனிமை மட்டுமே. இவ்வளவு நடந்த பிறகும் என்னால் சாக முடியவில்லை. இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன். இதிலிருந்து நான் வெளியே வரதுக்குள்ளேயே எனக்கு அடுத்த அடி. விஷம் குடிக்கிற அளவுக்கு அப்படி உனக்கு என்ன பிரச்சனை? உன்னை நல்லா தானே வளர்க்குறோம். நேரத்துக்கு நேரம் சோறு போட்டு நல்ல துணிமணியெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னை காலேஜ்க்கு அனுப்பி வைக்கிறோம்ல, எங்களை சொல்லணும். அப்படி சாகுற அளவுக்கு உனக்கு என்னதான் பிரச்சனை? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, என்னை சாக விடுங்க, நான் இப்படியே செத்து போறேன். இப்படிலாம் பேசினா சரிப்பட்டு வராது. உன்னை ரெண்டு சாத்து சாத்தினாதான் நீ அடங்குவ. வாய் திறந்து சொல்ல போறியா இல்லையா? ஒழுங்கா சொல்லிடு. நான் ஒருத்தனை காதலிச்சேன், அவனும் எனக்கு காதலிச்சான். ஆனா இப்ப வேணான்னு தூக்கி போட்டுட்டான். எனக்கு இனிமே உயிரோடவே இருக்க முடியாது, நான் செத்து போறேன். ஏண்டி இத்தனை வருஷம் பெத்து வளர்த்தவங்களை விட இன்னைக்கு வந்தவன் உனக்கு முக்கியமா போயிட்டான். 6 மாசம் காதலிச்சாலாம் அதுக்காக செத்து போறாளாம். தூ, இதெல்லாம் ஒரு காதல். இதுக்கு பேர் காதலே இல்ல. நீ அடிச்சாலும் கொன்னாலும் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஒண்ணு நான் செத்து போறேன், இல்லைன்னா எனக்கு அவன் தான் வேணும்.
ஏய், ஒரே பொண்ணாச்சின்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு உன் வேலையை காட்டிட்டல. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம்.
இதோ போன் அடிக்குதுல, இந்த டிராமாவெல்லாம் அங்கே அரங்கேற்றிட்டு வந்திருப்பா. அந்த போன் எடுத்து நான் பேசிட்டு அப்புறம் கவனிச்சுக்கிறேன். அந்த பையனை ஒரு வழி பண்ணிட்டா இவ ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடுவா.
இங்க பாரு சுகன், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத. ஒரு 2 வருஷம் மட்டும் வெயிட் பண்ணு. நான் வீட்டில் பேசிட்டேன். அம்மா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் சொல்லிட்டியே. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எதுவும் இல்ல. தேவையில்லாத மனசுல நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்காம ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
நான் இல்லைன்னா அவ செத்துருவேன்னு சொல்றா. அவ பாட்டுக்கு நல்லா தான் இருந்தா. நான் தான் தேவையில்லாதெல்லாம் பேசி அவ மனசை கலைச்சேன். நான் தான் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணேன். நானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ வேணான்னு சொன்னா அது அவளை எவ்வளோ கஷ்டப்படுத்தும். இத்தனை வருஷம் வெயிட் பண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு நம்பிக்கை கொடுத்ததும் நான் தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா. எனக்காக இதை ஏற்றுக்கோங்க ப்ளீஸ்மா. உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன்.
ஏண்டா இத்தனை வருஷம் பெத்து வளர்த்தவங்களை விட எவ்வளவு ஒருத்தனுக்கு முக்கியமாயிட்டாளா?
அப்படி இல்லைம்மா, அவ மனசை நான் தான் கலைச்சேன். அது என்னோட தப்பு தானே. நான் தான் அவகிட்ட லவ் பண்ணுறேன்னு முதல்ல சொன்னேன். இப்போ திடீர்னு வேணான்னு சொன்னா அவ என்ன முடிவு வேணாலும் எடுக்க தயாரா இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் அவ்வளோதான்.
சரிடா சரி, எல்லாமே ஓ இஷ்டம். இன்னும் 2 வருஷம் மட்டும் வெயிட் பண்ண சொல்லு. நாங்க கல்யாணம் பண்ணி வச்சு தொலைக்கிறோம். வேற என்ன பண்றது, பெத்துட்டோம்ல, இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். ஆனா ஒண்ணு, இன்னையில இருந்து நீ என் பையனே இல்லை.
இந்த பைத்தியக்காரி என்ன முடிவு எடுத்து வச்சிருக்கான்னு வேற தெரியல. முதல்ல ஃபோன் பண்ணி இதையாவது சொல்லுவோம்.
ஹலோ, நான் அவளோட அம்மா பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
இங்க பாரு, வேற ஜாதியிலலாம் எங்களுக்கு எங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் விருப்பமே கிடையாது. இந்த 2 வருஷம் 3 வருஷம் அவ நடந்தது அவளத்தையும் சொல்லிட்டா. இந்த 2 வருஷம் 3 வருஷம்னு கதை இழுத்துட்டு இருக்காம அவளை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ, உன் வீட்டுக்கு வந்து கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவோம். மொத்தமா உங்க குடும்பத்தை ரோட்ல இழுத்து அசிங்கப்படுத்திடுவோம். அம்மா, உங்களெல்லாம் படிக்க காலேஜுக்கு அனுப்புறோமா இல்ல வேற எதுக்கு அனுப்புறோம்? இப்படி என் பொண்ணு மனசை கலைச்சு அவ விஷம் குடிச்சு கிடக்குற அளவுக்கு ஆளாக்கி வச்சிருக்க.
இல்லம்மா, நான் வேணான்னு தான் அவகிட்ட.
நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ அவகிட்ட சொன்னா போதும். இல்லைன்னா உன் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன் குடும்பத்தையே கேவலப்படுத்திடுவோம்.
இல்லை, என் வீட்டிலலாம் தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும். ஏற்கனவே பெரிய பிரச்சனை தான். நீங்கள் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் அப்படியே சொல்லிடுறேன்.
ஏய், என்ன பாக்குற? பேசி தொலை.
ஹலோ,
சொல்லு.
நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. இனி 2 வருஷம் 3 வருஷம் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏண்டா நீயா என் வாழ்க்கையில வருவ? நீயா என் பின்னாடி தெரிஞ்சு தெரிஞ்சு என் மனசு கலைப்ப? இப்ப நீயே வேணான்னு தூக்கி போட்டுட்டு போவியா?
எனக்கு வேற வழி தெரியல. இதுக்கு மேல இது வேணாம். இதுதான் என்னோட முடிவு. இதை நான் என்னைக்கும் மாத்திக்க போறதில்ல. நீயும் மாத்திக்கிட்டு உன் வேலையை பாரு.
என்னடி கேட்டுச்சா? இல்ல, இது ஒண்ணும் அவனா பேசல, நீதான் ஏதோ மிரட்டி சொல்ல வச்சிருக்க. பாத்தீங்களாங்க இவள? பெத்தவங்க மேல நம்பிக்கை இல்ல, இன்னைக்கு வந்தவன் முக்கியமா போயிட்டான். இவெல்லாம் உயிரோட இருந்து எதுக்கு? அடிச்சு கொன்னுட்டாலும் பரவாயில்ல. ஒருத்தன் உன்னை வேணான்னு சொல்றான், அவன் வேணும்னு இப்படி அடம்பிடிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்தவங்களை விட உனக்கு அவன் தான் முக்கியமா போயிட்டானா? நீங்க சொல்றத இப்ப அவன் சொன்னதை நான் நம்ப மாட்டேன். ஏதோ ஏதோ நீங்க மிரட்டி தான் இப்படி சொல்ல வச்சிருக்கீங்க. பாத்தீங்களாங்க இவளுக்கு திமிர, இவ திருந்தவே மாட்டா. பேசாம அடிச்சு கொன்றலாம்.
இவளால என் மான மரியாதை எல்லாமே போயிரும் போல. நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? பேசாம நான் செத்து போயிடுறேன்.
ஏங்க ஏங்க, இத்தனை வருஷம் அந்த மனுஷன் வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததே இல்ல. இதை நீ வர வச்சுட்டல, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன். நீ அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அவன் தான் வேணும். என்ன வேணான்னு தூக்கி போட்டது உங்க மேல உள்ள பயத்துலதான். அவனே சொன்னதுக்கு அப்புறமும் நீ எங்க நம்ப மாட்டேங்கிறல?
நான் பேசாம செத்தே போறேன்.
ஏங்க ஏங்க கையெடுத்துக்கு போறீ? ஏங்க ஏங்க, அவதான் பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கானா, நீங்க அதுக்கு மேல பண்ணிட்டு இருக்கீங்க. விடுங்க.
இல்லடி, இதெல்லாம் தெரிஞ்சா என் குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? எல்லாமே நான் இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச மரியாதை எல்லாமே போயிரும். பேசாம கையெடுத்துட்டு நான் செத்துடுறேன். இவளை வேற ஜாதியில கல்யாணம் பண்ணிக்க நான் ஒரு நாளும் சம்மதிக்கவே மாட்டேன். இவன் எதுக்கு செத்துக்கிட்டு? பேசாம நான் செத்துடுறேன்.
அடி ஏங்க நீங்க வேற கத்தியை கொடுங்க. வேணாம்ப்பா வேணாம், பேசாம அதை கொடுங்க, நானே செத்து போயிடுறேன். எல்லாம் என்னோட தப்பு தானே, நானே செத்துறேன். என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம்.
பாரு, நீ வாயவே திறக்காத. உன்னை பார்த்தாலே அசிங்கமா இருக்கு. உன்னெல்லாம் பெத்தது நினைச்சாலே கேவலமா இருக்கு. நான் செத்து தொலைஞ்சிடுறேன், நீ நிம்மதியா இரு.
ஏங்க கத்தியை முதல்ல கொடுங்க. இங்க பாருடி, ஒழுங்கு மரியாதையா நாங்க சொல்றவனுக்கு நீ கழுத்து நீட்டுற. இப்படி சாக போறேன் அதை பண்ண போறேன்னு படம் காட்டிட்டு இருந்தேன்னு வை, அப்புறம் நாங்க 2 பேருமே செத்துருவோம். உங்க வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிட்டு இப்ப என் வாழ்க்கையில விளையாடுறீங்கல்ல. சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையும் பண்ணி தொலைக்கிறேன்.
எல்லாருடைய பெற்றோர்களும் அவங்களோட குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நல்லது மட்டுமே தான் யோசிப்பாங்க. ஆனால் நல்லதை யோசிக்கிறவங்க அவங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்கணும் யோசிக்கிறதே இல்லை. ஒரு குழந்தை செய்கிற தவிர திருத்தாம அவங்களுக்கு இன்னும் மேலும் நல்லது செய்கிறங்கிற பேர்ல பெரிய தண்டனையாக கொடுத்துட்றாங்க. ஒரு குழந்தை உங்க மூலமா இந்த பூமிக்கு வருது, அது மட்டும்தான் அதுக்கும் உங்களுக்கு மூலமான தொடர்பு. ஆனால் அந்த குழந்தையோட தேடல், பாதை, வலி, ஆசை எல்லாமே வேற வேற. உங்களோட குழந்தை வளர்றதுக்கு அதுக்கு தேவையான படிப்பு, நல்லொழுக்கம், பண்பு எல்லாமே நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டா போதும். வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட பாதையை அவங்களே சரியாக தேர்ந்தெடுத்துக்குவாங்க. உங்களோட வளர்ப்பு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களோட பாதை என்றைக்குமே சரியாக தான் இருக்கும். அதை நீங்கள் நம்புங்க. உங்களோட கௌரவத்திற்காக அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம நீங்கள் எடுக்கும் முடிவு அவங்க வாழ்க்கைக்கு ஒரு தொடக்கம் என்று நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தொடக்கத்திலேயே அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அந்த வாழ்க்கை அவங்களுக்கு பிடிக்காம அமைஞ்சிச்சுன்னா கடைசி வரைக்கும் அது அவங்க மனசுல தீராத வலியை கொடுத்துட்டே இருக்கும். என் வாழ்வின் அடுத்த அத்தியாயம். நான் மனதிற்குள் ஏகப்பட்ட வலியை பூட்டிக்கொண்டு சிரிச்சுக்கொண்டே அனைவரையும் எதிர்கொண்ட அந்த தருணம். இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு பொண்ணு தாலி ஏத்துக்கிறான்னா அது அவளுக்கு வாழ்நாள் முழுக்க நிம்மதியை தராது. அவ விருப்பப்பட்டு அந்த தாலியை வாங்கும்போது மட்டும்தான் அது தாலி கயிறா இருக்கும். இல்லைன்னா என்னைக்குமே அவ கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கிற தூக்கு கயிறா தான் இருக்கும். இந்த சூழ்நிலைய ஒருத்தங்க கடந்து போறாங்கன்னா அதுக்கு அவங்க காதல் அவங்க உண்மையா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க சுத்தி இருக்கிறவங்க கடந்து போக வச்சிருவாங்க. சுத்தி இருக்கிற சூழ்நிலை அவங்கள மாத்திரும். எத்தனையோ பொண்ணுங்க தன்னோட பெற்றோர்களுக்காக தன்னோட உணர்வுகளை தூக்கி போட்டு இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சாகர நொடி வர ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு உறுத்தல் இருந்துட்டே தான் இருக்கும். திருமணம் ஒரு பொண்ணுக்கு பிடிச்சவங்க கையால ஏறினாதான் அது தாலி கயிறு, இல்லைன்னா அது தூக்கு கயிறுக்கு சமம். அது எப்பவுமே அவங்க கழுத்தை இறுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னதான் நீங்க அமைச்சு கொடுத்த வாழ்க்கை நல்லபடியாகவே இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில அவங்க சந்தோஷத்தை மிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க மனசுல ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருக்கும். சிலருக்கு திருமண வாழ்க்கை நல்லவனோட அமையலாம். அதனால அவங்களுக்கு சந்தோஷம் இல்லைனாலும் நிம்மதியாவது இருக்கும். ஆனா திருமணத்துக்கு அப்புறம் அமையிற வாழ்க்கை நல்லபடியா இல்லைன்னா அது அதை விட ரணம். பிடிச்ச வாழ்க்கையும் இல்லாம கிடைச்ச வாழ்க்கையும் நல்லா இல்லாம அந்த பொண்ணு ஒரு புழு மாதிரி துடு துடிச்சிட்டு இருப்பா. இதை பத்திலாம் உங்களுக்கு எப்பவுமே தெரிய போறதில்ல. திருமணம் நடக்கும்போது பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, அவ்வளோதான், இதுக்கு போய் இவ்வளோ கவலைப்பட்டியே, முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நல்லா இருப்ப பாரு, ஒரு குழந்தை வந்ததும் இதெல்லாம் மறந்து போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா என்னைக்குமே இது மறக்காது, மறையவும் மறையாது. மனசுல தீராத வலிய அவ சுமந்துட்டு இருக்கும்போது நீங்க போய் உனக்கு என்ன நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம், நீ நல்லா தானே இருக்க, இருக்கிற இடத்துல சோறு, உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது அந்த குழந்தைங்க என்னைக்குமே உங்ககிட்ட சிரிச்சுட்டு நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு பொய் தான் சொல்லுவாங்க. 20 வருஷம் வளர்த்தவங்கள என்றைக்குமே காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வலியை தனக்குள்ளே மறைச்சிட்டு இதே மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. விரும்பாத தாலியை கழுத்தில் சுமந்துட்டு இன்னும் தூக்கு கயிறு மாதிரி இறுக்கிட்டு இருக்கிற நிலைமையில கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. 20 வருஷம் உன்னை பெற்று வளர்த்துருக்கோம், அதனால இனி வாழப்போகிற எல்லா நாளும் நாங்கள் சொல்கிறோம் கூட தான் நீ வாழணும்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கப்புறம் ஒரு ஜென்மம் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதில் நல்லவனோ கெட்டவனோ, ஆனால் பிடிச்சவன் கிடைக்கலைனா அந்த வருத்தம் ஆயுசுக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். 20 வருஷம் பெற்றுட்டோம் வளர்த்துட்டோங்கிறதுக்காக என் கூட யார் வாழணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. ஆனால் அவங்க கூட எனக்கானவங்களா இருக்காங்கங்கிறது விடை தெரியாமையே இருக்கு. இந்த கதையின் முடிவு சந்தோஷமோ சோகமோ இல்லை. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில தீராத வலி, ஆறாத ரணம், ஆறு மாத காதல் இன்னும் அவள் மனதை காயப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. நினைவில் வரும்போதெல்லாம் ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு சின்ன புன்னகை, அது மட்டுமே அவள் வாழ்க்கைக்கு போதுமானது. எத்தனையோ பொண்ணுங்களோட மனசுல இந்த மாதிரி ஆறாத வலியை சுமந்துட்டு அவங்களோட வாழ்க்கையை கடந்து தான் போயிட்டு இருக்காங்க. எதையுமே மறக்க முடியாது, கடந்து மட்டும்தான் போக முடியும். ஒரு பையனுக்கு பிரேக்கப்னா அவன் அவன் ஒய்ஃப் கிட்ட சொல்ல முடியும், அதோ அங்கே போறப்ப அவ தான் என் எக்ஸு அப்படின்னு சொல்லிக்க முடியும். ஆனால் ஒரு பொண்ணால அது கூட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவ கண்ணு தானாக கலங்கும். அந்த வலிதான் மிகவும் கொடுமையானது. எத்தனையோ பொண்ணுங்க இந்த மாதிரி வலிகளை சுமந்துட்டு இன்னமும் கடந்து போய் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் உண்மை, எந்த நினைவுகளையும் நம்மளால மறக்க முடியாது, கடந்து போக மட்டும்தான் முடியும். கடந்து போகிறதுனால அவங்க அந்த காதலுக்கு உண்மையா இல்லைன்னு அர்த்தம் இல்லை, உண்மையாக தான் இருந்திருப்பாங்க. சில சூழ்நிலைகள் அவங்க வாழ்க்கையை மாற்றிருக்கும்.
சோகத்தால் இதுதான் மாறிடும், கண்ணீர் விட்டால் செடியா பூத்திடும், என்னாகும் வா வாழ்ந்தே பார்த்திடலாம். தினம் நீ தேடும் வாழ்க்கை எங்கோ உன்னை தேடுமே, அது உனக்கான
சுகன்,
ம், வாங்குங்க. என்ன?
கதை எழுதி முடிச்சிட்டீங்கன்னா வெளியே கிளம்பலாம். கதாசிரியரே முடிச்சிட்டீங்களா இல்லையா?
ஆ, முடிச்சிட்டேன். ஆனால் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கான்னு திருத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
என் பொண்டாட்டி எழுதுற கதையில ஏதாவது மிஸ்டேக் இருக்குமா என்ன? அதெல்லாம் எதுவும் இருக்காது, எந்திரிச்சு வாங்க.
ம், தவறு இருக்கு, ஆனால் திருத்த முடியாத அளவுக்கு அது மாறிடுச்சு. இனிமே யார் நினைச்சாலும் என்ன நினைச்சாலும் இந்த பக்கத்தை திருத்தவே முடியாது.
என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, நான் வரேன். என்னமோ எத்தனையோ பொண்ணுங்க தன்னோட முதல் காதலை மனசில் சுமந்துட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த அழகான நினைவுகளை சுமக்கும் இந்த கதைதான் உணர்வுகளின் மறுபக்கம்.
ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், நம்ம யாரோ மனதில் ஸ்டோரிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, ரெண்டும் ஒன்றா வேறு வேறையான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் என்னை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஸ்டார்டிங்லேருந்து ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கே டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கும் இதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. அப்புறம் இது ஒன் டே ஸ்டோரிங்கிறனால சீரிஸ் மாதிரி கிடையாது, சின்னதாக ஷார்ட் ஃபிலிம். அதாவது 20 மினிட்ஸ்னால் அதுக்குள்ளேயே நான் முடிச்சிருவேன் கதையை. ஒவ்வொரு சண்டேவும் வேறு வேறு ஸ்டோரி கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அடுத்த வாரம் என்னால் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம்லாம் எனக்கு பயங்கரமாக உடம்பு சரியில்லை, சுத்தமாக முடியலை, வாய்ஸ் வேற மாறிடுச்சு. நானும் சொல்லாமலேயே சமாளிச்செல்லாம் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வாய்ஸ் மாறினதும் அப்படியே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த மகா கேரக்டருக்குலாம் க்யூட்டாக இருக்கும் வாய்ஸ், அதுவே கொஞ்சம் ரொம்ப ஹாஷாக மாறிடுச்சு. எனக்கே ஐயோ வீடியோ போடலாமா வேணாமான்னு ஒரு சின்ன டவுட்டு, அந்த அளவுக்கு வாய்ஸ் கேவலமாக மாறி கிடக்கு. இன்னைக்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். சாரி, வாய்ஸில் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சண்டே ஸ்டோரி வந்து ஒரு சிலருக்கு புரியாமல் போகலாம். ஏன்னா நம்ம 20 மினிட்ஸ்க்குள்ள வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகி எண்டிங் வரைக்கும் நம்ம மொத்த கதையும் கொடுக்குறோம். இது வரைக்கும் சீரியஸாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்ன கதையாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியாமல் கூட போகலாம். புரியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் கம்பல்சரி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக, என்னோட ஹாப்பினஸ்க்காக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் என்னமோ வீடியோ வந்து எதுவுமே தெரியாமல் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்தது ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிடிக்காம ஒரு சில நாள் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போலாம் வந்து வீடியோ பண்ணும்போது ரொம்ப பிடிச்ச ஆர்வமாக தான் பண்ணுறேன். ஸோ இந்த விஷயம் கூட ஒருத்தங்க கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து நிறைய நினைவுகள் என் மனசில் இருக்குது, என் ஹஸ்பண்ட் தான் இதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களோட நினைவுகள் இன்னும் உங்கள் மனசில் தான் இருக்குது, நீங்கள் மறக்கலை, உங்கள் ஹஸ்பண்ட் மூலமாக அதை நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. அது அந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ யாராலையுமே நினைவுகளை வந்து மறக்க முடியாது, ஆனால் கடந்து வந்துட முடியும். ஸோ அதுக்காக எத்தனையோ பொண்ணுங்க இந்த மாதிரியான நினைவுகளை வந்து மனசில் சுமந்துட்டு இருக்க தான் செய்வாங்க. அதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரி, அவ்வளோதான். இது சோகமாக ஹாப்பினஸ்ஸாலாம் எனக்கு தெரியல, ஆனால் எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு சின்ன கான்செப்ட். அப்புறம் இதில் ஏதாவது நான் கருத்து சொல்லியிருந்தா கூட அது என்னோட தனிப்பட்ட கருத்து, என்னோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு தான் நான் பேசியிருப்பேன். ஸோ அது உங்களுக்கு யாருக்காவது தப்பாக தெரிஞ்சுன்னா சாரி, ஏதாவது இடத்துல ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா உங்கள் வீட்டு பொண்ணை நினச்சி மன்னிச்சுக்கோங்க. Thank you. Keep loving, keep வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you. அப்புறம் கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா உங்கள் கமெண்ட் என்னை நல்லாவே மோட்டிவேட் பண்ணுது. ஸோ கமெண்ட்டை உடனே உடனே ரீட் பண்ண மாட்டேன், அதை நான் கவுண்ட் பண்ணி வச்சுப்பேன். ஓகே, கொஞ்சம் கூடுனா கொஞ்சம் குறைஞ்சா அதுக்கேற்ற மாதிரி வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸாக இருக்கும். சப்போர்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. Keep loving.